மறைந்தும் மறையாத மாணிக்கம் மர்ஹூம் அப்துர் ரஹுமான் முஹம்மது ஷாபி அவர்கள். அப்துர் ரஹுமான் முஹம்மது ஷாபி எனும் பதிவு பெயரைக் கொண்ட SAAFI MAAMA அல்லது சாபி நானா என்று எல்லோராலும் அழைக்கப்பட்ட அன்னார் கிந்தோட்டை மஹஹப்புகலையிலே ஹிஜ்ரி ஆண்டு ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்து நான்கு ஜமாதுல் அவ்வல் இருபத்திரண்டாம் நாளுக்கு சரியாக கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து டிசம்பர் மாதம் எட்டாம் திகதி அன்று அப்துர் ரஹுமான் கதீஜா உம்மா தம்பதியினருக்கு மகனாக பிறந்தவர். ஹிஜ்ரி ஆண்டு கணக்கின்படி நூற்று இரண்டு வயது என்றும் கலண்டர் கணக்கின்படி தொன்னூற்று ஒன்பது வயது என்றும் வாழ்க்கை வரலாற்றை கொண்டவர் என்பது மட்டுமல்ல, ஹசன் ஹுசைன் ஜுமா பள்ளிவாசலிலே ஜனாசா தொழுகை நடாத்தப்பட்ட முதலாமவர் என்னும் சிறப்பையும் பெற்றவர் என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம்தான். மர்ஹூம் சாபினானாவுக்கு இப்படியொரு சிறப்பு எதற்காக என்று அறிந்து கொள்வதற்காக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை பத்தாம் திகதி அன்று கிந்தோட்டை மஹஹப்புகலை மஜ்முல் ஹசன் வல் ஹுசைன் ஜுமா மஸ்ஜிதில் அன்னாருக்கான ஜனாசா உரையாக அஷ்-ஷெய்க் முப்தி மிப்லான் பாரி அவர்கள் ஆற்றிய நல்லுரையை கேட்போம்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். மேலான கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல குறிப்பிடுகின்றான், நீங்க எந்த இடத்துல தான் இருந்தாலும் உங்களை மௌத்து வந்து அடைந்து கொள்ளும். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்குரு மஹாசின மௌத்தாக்கும், உங்கள மௌத்தாகி போனவர்களுடைய மௌத்தாக கூடியவர்களுடைய நலவுகளை எடுத்து சொல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஒரு ஜனாசாவை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். சென்று அந்த ஜனாசாவுக்கு தொழுகை நடாத்தி அந்த ஜனாசாவை அடக்கம் செய்தார்கள். அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, வந்த சஹாபாக்கள் எல்லாரும் அந்த ஜனாசாவை பத்தி நல்லது சொன்னாங்க. இவர் ஒரு நல்ல மனிதர், நல்ல விஷயங்களை செஞ்சவர், நல்லதுக்காக பாடுபட்டவர், நல்லதுக்காக செலவு செய்தவர். இப்படி சொன்ன நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஜபத் கட்டாயமாகி விட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாயால சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க எந்த ஜனாசாவுக்கும் சொல்லாததை போல இந்த ஜனாசாவுக்கு வஜபத் கட்டாயமாகி விட்டது என்று நீங்க சொன்னீங்க, அது என்ன காரணம் என்று கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவரை ஜனாசாவாக கொண்டு வரக்கூடிய நேரத்துல நீங்க அவருடைய நலவுகளை சொன்னீங்க, அதனால அல்லாஹு தஆலா அவருக்கு சுவர்க்கத்தை கட்டாயமாக்கி விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார். அந்த அடிப்படையில அன்பார்ந்த சகோதரர்களே, இவரு இவருடைய வாழ்நாள் காலங்கள்ல யாருக்காவது கடன் இருந்தா அவரோட கடனை அடைக்கிறதுக்கு அவங்களோட புள்ளகள் இருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு இந்த ஜனாசாவை இந்த இடத்துல வச்சு பேசுறதுக்கான ஆக முக்கியமான நோக்கம் என்னண்டா, இந்த ஊருக்கு இவரு கடனோ இல்லையோ, இந்த ஊரு இந்த ஜனாசாவுக்கு மிகப்பெரிய கடனாளிகள் என்றதை நாங்க விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, மார்க்க வரலாறை பார்க்கும் பொழுது பிக்குடைய சட்டங்களை வகுக்கிறதுக்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எவ்வளவு ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து, மிகப்பெரிய இடத்தை வகித்தார்களோ, இதை போல இந்த ஹசன் ஹுசைன் ஜும்மா பள்ளி வாயில கட்டி எழுப்புறதுக்கு, இதை பாதுகாக்கிறதுக்கு இந்த மர்ஹூமாக வஃபாத்தாக இருக்கின்ற எங்கட ஷாஃபி நானா அவர்கள் மிகப்பெரிய ஒரு சேவையை செஞ்ச ஒரு மனிதராக இருக்கிறார். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, இவரு செஞ்ச வியாபாரம் என்ன, இவருடைய சொத்து என்ன, இவருடைய இவருக்கு இந்த விலை மதிக்க முடியாத பொருள்கள் என்ன என்றதை நாங்க தேடி பார்த்தா இவருக்கு எந்த ஒன்று மீக்காது. ஆனா இவர் செஞ்ச சேவை என்ன தெரியுமா? எங்கட பள்ளியில நீங்க பாருங்க, ஒரு மாசம் ஒன்னரை மாசத்துக்கு இடையில நாங்க தேங்காய் பிச்சு பள்ளியுடைய வருமானத்துக்காக விற்போம். முப்பத்தையாயிரம் நாற்பதினாயிரம் எங்களுக்கு அதால ஒரு இன்கம் வரும். இந்த பள்ளியில உள்ள அவ்வளவு தென்னை மரங்களையும் நாட்டி அதை பராமரிச்சு அதை ஆடு மாடு வாய் வைக்காம பாதுகாத்து இரவு பகலண்டு கஷ்டப்பட்டு அந்த தென்னை மரங்களை வளர்த்த மனிதன் தான் இன்றைக்கு இந்த இடத்துல ஜனாசாவாக இருக்கிறார். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு உங்களுக்கு இந்த பின்பக்கத்தால வெளியிறங்கினா பார்க்கலும் நிறைய வாழை மரங்கள் இருக்குது. அநேகமான வாழை மரங்களை நாங்க கலட்டினோம். அதெல்லாம இன்னமும் வாழை மரங்கள் இருக்குது. வாழை குலைகளை வெட்டி பள்ளிக்காக வருமானங்கள் வந்து கொண்டிருக்குது. அந்த அவ்வளவு வாழை மரங்களையும் பள்ளிக்காக நாட்டிய ஒரு மனிதர் தான் இன்று ஜனாசாவாக இருக்கிறார். அன்பார்ந்த சகோதரர்களே, அது மட்டுமல்ல, எங்கட பள்ளியிலே ஒரு வருமானத்துக்காக இந்த சட்டி சகன் இந்த கோப்பை போன்ற இந்த விஷயங்களை இந்த ஷாஃபி நானா தான் உண்மையாக இதை தொடங்கி இதை ரெண்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முறையை கொண்டு வந்து பள்ளியுடைய ஒரு வருமானத்துக்காக பாடுபட்ட ஒரு மனிதர். அன்பார்ந்த சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, இந்த ஊடூடாக சென்று சந்தாவை சேர்த்து பணத்தை சேகரித்து பள்ளியில லைட் பில், தண்ணி பில், அந்த நேரங்கள்ல பள்ளியில கடமை செஞ்சவங்களுடைய அந்த சம்பளங்களை கொடுக்கிறதுக்காக முயற்சி செஞ்சவர், கஷ்டப்பட்டவர், பாடுபட்டவர். அதே போல சகோதரர்களே, பெரியார்களே, இப்படி சுத்தி வளைச்சி பார்க்கும் பொழுது இவர் ஒரு கோடீஸ்வரர் அல்ல, இவர் ஒரு லட்சாதிபதியும் அல்ல, இவர் எங்கட ஊர்ல இருந்து நாட்டுக்கு போய் கல்லு கொணந்த அந்த லிஸ்ட்லயும் இவர் இல்ல. ஆனா பள்ளியுடைய சுற்று வட்டாரத்தை பார்க்கக்குள்ள ஒரு ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் ஒரு மாதத்துக்கு இன்கம் வார அந்த சூழலை அந்த வட்டத்தை அமைச்சவர் தான் இந்த ஷாஃபி நானா என்று சொல்லக்கூடிய இன்று மர்ஹூமாக இருக்கக்கூடியவர். அதனால நாங்க சப்புகுல மக்கள், இந்த ஹுசைன் பள்ளி மக்கள் கடமைப்பட்டிருக்கிறோம் இவருக்காக துஆ செய்யறதுக்கு, இவருக்காக பிரார்த்திக்கிறதுக்கு. நாங்க ஒரு காலம் எங்கட கண்ணால கண்டோம், கந்தூரிக்காக அல்லது திருமணத்துக்காக சட்டிகளை சகன்களை கொடுத்தா அது அப்படியே ஒரு மூலையில உட்கார்ந்து கொண்டு ஒரு புடவை துண்டால அதை துடைப்பார். வேற எங்களையும் சில நேரங்கள்ல பள்ளிக்கூடத்துல ஓதுறவங்களை போட்டு அதை தொடக்க வைப்பாரு, சொல்லுவாரு தண்ணி நின்றா கரை பிடிச்சிடும், இத திருப்ப ரெண்டுக்கு குடுக்கலா போகும். இப்படி கஷ்டப்பட்ட ஒரு மனிதர் தான் இவர். ஆனா தேடி பாருங்க, இவர் இந்த பள்ளியில தலைவரும் அல்ல, இவர் இந்த பள்ளியில செக்ரட்டரியும் அல்ல, இவர் இந்த பள்ளியில ட்ரெஸரரும் அல்ல. எந்த விதமான பொசிஷனையும் எந்த விதமான தனத்துருவையும் எந்த பதவியையும் அவர் தாங்கிக் கொள்ளாம அழிக்க முடியாத மிகப்பெரிய ஒரு வரலாறை உருவாக்கின மனிதர் இந்த ஷாஃபி நானாவாக இருக்கிறார். நாங்க எங்க போனாலும் இந்த ஹுசைன் பள்ளியில கடமை செஞ்ச ஹதரத்மாரை சந்திச்சா உண்மையில எங்களுக்கு அவங்கள தெரியா, நாங்களும் தொண்ணூத்தி ரெண்டுல பிறந்தவங்க. ஆனா அவங்கள சந்திச்சா அவங்க கேட்கிறது ஷாஃபி நானா ஹயாத்தோடு இருக்கிறாரா, ஷாஃபி நானா என்ன செய்யறாரு, உஜாராக இருக்கிறாரா என்று. இன்றைக்கும் இந்த பள்ளியில கடமை செஞ்ச உலமாக்கள் இந்த முன்வரியில இருக்கிறாங்க. ஏன் இந்த ஷாஃபி நானாவுடைய அந்த இறக்கம் அவர் பட்ட பாட்டுக்கா. பழையவங்க சொன்னாங்க, இந்த ஸ்லப்ப போடுறதுக்கு முன்னால கூரை இருக்கிற நேரம் மழை பெய்ஞ்சா தண்ணி வடியும், முழு பள்ளியிலையும் அவரு சகன்கள் அப்படி பரத்துவாரு, தண்ணி நிறைகிறதுக்காக அதை வீசுவாரு, திருப்ப அப்படி நனைகிற இடங்கள்ல தண்ணிகளை பரத்த அந்த சகன்களை பரத்தி வைப்பார். அதே போல இன்றைக்கும் இந்த பள்ளியில சாட்சி சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. அவரு எந்த அளவுக்குண்டா தஹஜ்ஜுதுல நாலு மணி மூணரைக்கு எழும்பி டொய்லெட்டை கழுவி எத்தனையோ தரக்க இந்த பள்ளியுடைய டொய்லெட்ல வழுகி கீழே விழுந்த சரித்திரங்களையும் எங்களால பார்க்க முடியும். சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, இவரு இந்த பள்ளியுடைய இந்த பள்ளியுடைய எவ்வளவு இறக்கம் என்றா இவர் இந்த பள்ளியோட உள்ள தொடர்புட வெளிப்பாடுதான். சிலவங்க சொல்றாங்க, மூதாதையர்கள் எங்க ஊருள்ள மூத்தவங்க, இந்த பள்ளி நூறு வருஷம் தாண்டிக்குது என்று. நான் நினைக்கிறேன், தெரிஞ்சவங்க இந்த சொல்லுங்க, இந்த சப்புகொலையில வாய்ப்பான ஜனாசா அல்லாம ஒரு ஜனாசா ஒன்றை கொண்டு வந்து வச்சு இந்த பள்ளியில நான் தொழுவிக்கப்படணும், இந்த பள்ளியில என்னுடைய ஜனாசா தொழுகை நடக்கணும் என்று முதல் முதலாக இந்த ஹசன் ஹுசைன் ஜும்மா பள்ளி வரலாற்றுல இந்த ஷாஃபி நானாவுடைய ஜனாசா மாத்திரம்தான் முதலாவதாக தொழுவிக்கப்படுகிறது. அந்த அளவுக்கு பள்ளியோட இறக்கம், பள்ளியோட பின்னி பிணைஞ்சி வாழ்ந்தவர்.
இவர் பள்ளியோடு இருந்ததால சகோதரர்களே, இவருடைய வீட்டுல இருந்து ஏதாச்சும் ஒன்று பள்ளிக்கு வந்திருக்கும். ஆனா பள்ளியிலிருந்து எந்த ஒன்றும் இவருடைய வீட்டுக்கு போகல. நாங்க ஓதுற காலம் பள்ளியில நோன்பு காலங்கள்ல நாங்க கியாமுல்லைல் சொல்லுவோம். ஹிஸ்புல மிஞ்சின அந்த அந்த குடிபானங்களை எங்களுக்கு கியாமுல்லைலுக்காக தருவாரு. ஒரு நாள் இவரு தூங்கி கொண்டிருக்கிறார். அங்களை எங்களை சந்தில எல்லாம் அடிச்சடிச்சுக்கிறார், நெலும்பாயிக்குது. நான் சொன்னேன், நீங்க ஃபேனை போட்டுக்கொண்டு படுங்களே என்று. அப்ப அவர் என்ன பார்த்து சிரிச்சாரு. சிரிச்சுட்டு அப்படியே போத்தி கொண்டு படுத்தார். இவங்க பள்ளிக்குள்ள படுத்தாங்க. உள்ளகள் செல்றாங்க, எங்கட வாப்பா வீட்டுல ஈந்தத்தை விட பள்ளியில படுத்ததுதான் கூட, பள்ளியில இருந்ததுதான் கூட. ஆனா அதுக்காக பள்ளியை ஊடு மாதிரி ஃபேனை போட்டு டொய்லெட்டை பாவிச்சு அந்த பொது சொத்துக்களை வீட்டுக்கு கொண்டு வைத்து இப்படி சூறையாடின ஒரு மனிதர் அல்ல இந்த மனிதர், சுத்தமான ஒரு மனிதர். அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்க வருவோம். நாங்க ராத்திப்பு நடக்கும் வியாழக்கிழமை நாளையில நாங்க சின்ன வயதுல ராத்திப்புல இப்போ சரியா எண்ணி எடுப்பாரு, எத்தனை பேர் என்று சரியா அதுக்கு ஏத்த மாதிரி ரொட்டி உடைப்பாரு. பெரிய செலவங்க ஒரு ரெண்டு ரொட்டிய களவெடுத்து அவங்க ஒதுக்கி அவங்க சாப்பிட பார்ப்பாங்க. அவரோட ஃபைட் பண்ணுவாரு. அதையும் எடுத்து உடைச்சி எல்லாருக்கும் சரிசமராக அவர் பங்கு வைப்பார். எனவே இந்த சாஃபினான அந்தவர் அல் காசிமுல் ஆதில், இவர் ஒரு நீதமாக சரியாக எதையும் பங்கு வைத்த ஒரு மனிதர், சரியாக செய்த ஒரு மனிதர். இன்றைக்கு இருபது இருபத்தஞ்சு வயசுல உள்ள ஒரு ஆள் செல்லலாம், இதெல்லாம் வேலையா? டொய்லெட்டை கழுவுற நாங்களும் தான் கழுவுறோம், நாங்களும் தான் அவுல கழுவுறோம், நாங்களும் தான் பள்ளியில தேங்காய் பிச்சா தேங்காய் கூட்டுறோம். ஆனா வாலிபர்களே, இப்ப நான் சொல்றது இந்த ரெண்டாயிரத்து பதினஞ்சு இருபதுல கதை அல்ல, இருபது இருபத்தஞ்சு முப்பது வருஷங்களுக்கு முன்னால இந்த பள்ளியை கூட்டினதாக இருந்தாலும் இந்த பள்ளியை சுத்தப்படுத்தினதாக இருந்தாலும் சாப்பினான அண்டவர் சப்புவல வரலாற்றுல இந்த ஹசன் ஹுசைன் ஜும்மா பள்ளியுடைய வரலாற்றுல அவர் ஒரு ஒன் மேன் ஆர்மி, அவர் தனியாக நின்று செயல்பட்ட ஒரு மனிதர். அதனால நாங்க துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்கிட்ட சில விஷயங்களை கேட்க போல ஆச்சரியமாக இருக்குது. குடும்பத்தவர்கள் சொன்னாங்க, வயது முதிர்ந்து நோயுட்ட நேரத்துல திடீரென்று வீட்டுல இருந்து எழும்பி கேட்பாராம், இப்ப பள்ளியில பொம்புளைகளும் வந்து தொழுறாங்களா, பள்ளிக்கு வராங்களா, பொம்புளைகளும் பொம்புளைகளும் இப்ப வந்து வக்துக்கு பள்ளிக்கு வராங்களான்னு கேட்பாராம். என்னண்டா, அவர் இருக்கிற வீட்டுல வீட்டுல இருந்து தூங்கி எழும்புறாரு. ஆனா அவருக்கு அவர் வீட்டுல இருந்தாலும் பள்ளியில இருக்கிறத போல ஒரு நினப்பு. அவருடைய வீட்டுல உள்ள பொம்புளைகள் நடமாடுற நேரம் அந்த பிள்ளைகள் எல்லாம் அதாவது பள்ளிகளுக்கு நடமாடுறத போல அவருக்கு தென்படுது, அவருக்கு அந்த சிந்தனையாக இருக்கிறது. அதனால அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, அப்படி நாங்க நன்றி செலுத்த கடமைப்பட்ட ஒரு மனிதர் தான் இந்த மனிதர். அதனால நாங்க இவருக்காக வேண்டி துவா செய்வோம், பிரார்த்திப்போம். இவருடைய மறுமை வாழ்வு நல்ல வாழ்வாக அமைஞ்சி இவருடைய கபரு சுவன பூஞ்சோலையாக ஆகுவதற்கு வல்லவன் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அஷ்-ஷெய்க் முப்தி மிப்லான் பாரி அவர்களுக்கும் கிந்தோட்டை புகாரி டிவி யூடியூப் சேனலுக்கும். மர்ஹூம் சாபினானா அவர்கள் மூன்றாம் வகுப்புடன் பாடசாலை படிப்பை முடித்துக் கொண்டவர். ஆக சின்ன பருவத்திலேயே செம்புச்சானை பட்டறை என்னும் மாணிக்கக்கல் பட்டை தீட்டும் தொழிலை தேர்ந்து கொண்டவர். கிந்தோட்டையிலே ஊருக்கு ஒரு ஜுமா, ஊருக்கு ஒரு பெருநாள் தொழுகை என்று வாரம் விட்டு வாரம் என்ற வகையில் பிரித்து கொண்டும் நோன்பு பெருநாள் தொழுகையை அல்மீரான் ஜுமா மஸ்ஜிதிலும் ஹஜ்ஜு பெருநாள் தொழுகையை முஹியுத்தீன் ஜுமா மஸ்ஜிதிலும் என்று நடைமுறைப்படுத்தியிருந்த காலத்தில் ஹசன் ஹுசைன் ஜுமா மஸ்ஜிதும் ஹுசைன் தக்கியா என்ற நிலைமையில் இருந்தபோது நடந்து வந்த ஆசரா கந்தூரிக்காக ஒரு ஆடு வழங்குதல் என்பதை தனது மாணிக்க கல் பட்டை தீட்டுதல் என்னும் தொழில் தொடக்கத்திலிருந்தே ஆரம்பித்த அன்னார் தனது நூறாண்டு கால வாழ்வின் முடிவு வரைக்கும் வருடாந்த கந்தூரிக்காக ஆடு வழங்குதலை இடைவிடாமலே நிறைவேற்றியவர். எந்த அளவுக்கு என்றால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளின் ஊரடங்கு சட்டம் என்னும் சந்தர்ப்பத்தில் தன் சொந்த செலவில் ரொட்டி சுட்டு ஆடறுத்து கறி செய்து வீடு வீடாக பங்கிட்டு தனது வருடாந்த ஆடு வழங்கும் நேர்ச்சையை இடை நிறுத்தாதவர். ஐந்து ஆண்கள், நான்கு பெண்கள், சின்ன காலத்திலேயே இறையடி சேர்ந்த இரண்டு ஆண் பிள்ளைகள் என்று பதினோரு பிள்ளைகளின் தந்தை என்பது மட்டுமல்ல, பேரன் பேத்திகள் என முப்பத்து மூன்று பேருக்கும் கொள்ளு பேரன்கள் கொள்ளு பேத்திகள் என்று முப்பத்து ஒரு பேருக்கும் பாட்டன் பூட்டன் என்றும் ஆனவர். இறுதி வரைக்குமே தனது குடும்பம் என்று மட்டும் முடங்கிக் கொள்ளாமல் கிட்டத்து சொந்தம் தூரத்து சொந்தம் என எல்லோரோடும் தொடர்பில் இருந்தவர். வீட்டிலே தன் சுயாதாயத்துக்காக ஆடு வளர்ப்பதை இறுதி காலம் வரைக்கும் கைவிடாமலே தொடர்ந்தவர். பொதுச்சொத்து என்னும் எந்த ஒன்றிலும் அணு அளவை கூட தன் சொந்த காரியங்களுக்கோ குடும்ப காரியங்களுக்கோ உட்படுத்தாதவர். முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் மர்ஹூம் அல்ஹாஜ் ஏ எச் எம் வதூத் அவர்களின் ஆலோசனையின் பிரகாரம் ஹசன் ஹுசைன் ஜுமா பள்ளிவாசலின் முன்னாள் தலைவர் அல்ஹாஜ் எம் எஃப் எம் இலியாஸ் அவர்களின் காலத்தில் உம்ரா என்னும் புனித பயணத்துக்காக முழு ஜமாத்தினதினதும் அனுமதியுடன் அனுப்பப்பட்டவர்தான் மர்ஹூம் சாபி நானா என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய சங்கதிதான். தக்கியா ஜுமா மஸ்ஜித் என்றும் காலத்துக்கு காலம் தைக்கா நிர்வாகிகள் பள்ளி நிர்வாகிகள் என்றும் எத்தனை மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் தனது பத்து வயது கால பிராயத்திலிருந்தே நூற்றி இரண்டாண்டின் இறுதி வரைக்கும் பள்ளிவாசலில் பதவி என்னும் எதையும் தனதாக்கிக் கொள்ளாமல் தொழுகையில் இமாமத் செய்வது என்ற ஒன்றைத் தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் பங்களிப்பு செய்தவர். தனது இறுதிக் கட்டத்தில் நோய்வாய்ப்பட்டிருந்த போது எதையும் செய்யக்கூடாது என்ற வைத்தியர் கட்டளை உறுதியாக இருந்த சந்தர்ப்பத்தில் கூட ஒரு வெள்ளிக்கிழமை நாள் காலை நேரத்தில் வீட்டில் எவரது கண்ணிலும் படாமல் பள்ளிக்கு வந்து தன் இடுப்பின் கீழ் பொருத்தப்பட்டிருந்த சிறுநீர்ப்பையை இறுக கட்டிக்கொண்டு அவுணடி கழிப்பிட துப்புரவு வேலைகளில் ஈடுபட்டு அகப்பட்டு கொண்டார் என்பது அன்னார் பள்ளிவாசல் மேல் வைத்திருந்த முகப்பத்தை உணர்த்துகின்றது. தான் படித்தது மூன்றாம் வகுப்பு வரை என்றாலும் பள்ளிவாசலின் கணக்கு வழக்கு என்பவற்றில் எள்ளளவும் தவறு நேராமல் சதத்திலிருந்து சரிக்கணக்கு சமர்ப்பித்த அன்னாரின் நடைமுறை யாவருக்குமே ஒரு பாடமாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. அன்னாருக்கு ஏன் மஹல்லா பள்ளிவாசலில் ஜனாசா தொழுகை அப்படி என்ற தேடலின் போது பலர்வாயால் வெளிவந்த தகவல்கள் கொஞ்சமல்ல. அவ்வளவையும் சொல்வதென்றால் வருஷக்கணக்காக சொல்லிக்கொண்டே இருக்கவாகும். அம்புட்டும் அன்னாரின் நலவு பற்றித்தான். இருந்தாலும் அஷ்ஷெய்க் முப்தி மிப்லான் பாரி அவர்கள் ஆற்றிய நல்லுரையை முதன்மைப்படுத்திக் கொண்டோம் நாங்கள். அது தவிர்ந்த இன்னும் சில செய்திகளை எங்கள் பிரதேசத்துக்கான முன்னாள் விவசாய அபிவிருத்தி அதிகாரியும் இந்நாள் கிந்தோட்டை அஹதியா பாடசாலையின் அதிபரும் மர்ஹூம் சாபினானா அவர்களின் மூத்த மகனும் ஆகிய எம் எஸ் எம் நிசாம்தீன் அவர்களிடம் உறுதிப்படுத்திக் கொண்டோம். ஜசாக்கல்லாஹு ஹைரா அவர் உட்பட மர்ஹூம் சாபினானாவின் முழு குடும்பத்தினருக்கும். ஹிஜ்ரி ஆயிரத்து நாநூற்று நாற்பத்தைந்து துல்ஹஜ் மாதம் நான்காம் நாளுக்கு சரியாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் பத்தாம் திகதியன்று மாலை ஐந்து மணிக்கு தனது நூற்று இரண்டாவது வயதில் கிந்தோட்டை முஹியத்தீன் ஜுமா பள்ளி வாசல் மையவாடியில் நல்லடக்கம் செய்யப்பட்ட அன்னாரை அல்லாஹ் பொருந்திக் கொண்டு அவர் பள்ளிவாசலுக்காகவும் சமூகத்திற்காகவும் மேற்கொண்ட அரும்பணிகளை அங்கீகரித்து அவரது பாவங்களை மன்னித்து ஜன்னத்துல் பிர்தௌஸில் நுழைவிக்கச் செய்வானாக என்று நாங்களும் பிரார்த்திப்போம். ஆமீன். மறைந்தும் மறையாத மாணிக்கங்களாக ஞாபகப்படுத்துவதற்கான தகவல்கள் உங்களிடமும் இருந்தால் தொடர்பு கொள்ள பூஜ்ஜியம் ஏழு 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 ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று நான்கு. இன்ஷா அல்லாஹ் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர் அவர்கள் பதிலளிப்பார். வழக்கம் போல ஒழுங்கமைப்பு அஹமத் சரீர், ஆலோசனையும் ஒலி ஒலிப்பதிவும் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர், தயாரிப்பு கிந்தோட்டை கிரியேஷன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பதிவிலும் சந்திக்கும் எதிர்பார்ப்புடன் நான் கிந்தோட்டை பர்ஜுமா டீச்சர்.